ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்கலாம்னா மறைந்த நடிகர் டேனியல் பாலாஜி அவரை பற்றி பார்க்கலாம் வாங்க. திரையில் பார்க்கக்கூடிய ஒரு கொடூரமான வில்லனாக இருக்கக்கூடிய டேனியல் பாலாஜி அவர் உண்மையான ரியல் ஹீரோ. அதுவும் இல்லாமல் அவர் ஏரியாவில் மக்கள் வழிபாட்டுக்காக கோயில் ஒன்று கட்டி கொடுத்துருக்காரு. இவர் ரொம்ப ரொம்ப சூப்பரான மனுஷன். இவர் சரியாக டிசம்பர் 2, 1975வது வருஷத்தில் பிறந்திருக்காரு. மார்ச் 30ஆம் தேதி இவருடைய 48வது வயதில் மாரடைப்பு காரணமாக காலமாயிட்டார். மாரடைப்பு ஏற்படும் போது அவர் வீட்டில் தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவரை தொட்டிப்பாக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கே சிகிச்சை பலனின்றி அங்கே உயிரிழந்தார். இவருக்கும் முரளிக்கும் என்னோட சொந்தம்னு பார்த்தோம்னா முரளியோட அம்மாவும் டேனியல் பாலாஜியோடைய அம்மாவும் அக்கா தங்கச்சி. அதனால் முரளிக்கு நம்ம டேனியல் பாலாஜி தம்பி முறை வரும். இவரோட உண்மையான பெயர் பாலாஜி தான். ஆனால் இவர் நம்ம நடிகை ராதிகா நடித்த சித்தி சீரியலில் நடிக்கும்போது டேனியலுங்கிற கதாபாத்திரத்தில் வில்லனாக மிரட்டியிருப்பார். அதிலிருந்து தான் இவருடைய பேர் டேனியல் பாலாஜின்னு மாறிச்சு. இவர் சென்னையில் உள்ள பிரபல சினிமா கல்லூரியான தரமணி கல்லூரியில் படித்து முடித்தார். அதுவும் இல்லாமல் இவருக்கு இயக்குனர் ஆகக்கூடியது தான் ரொம்ப ரொம்ப ஆசை. இவர் ரொம்ப ரொம்ப எளிமையான மனிதர். அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர். இவருக்கு நடிப்பு மேலே பெரிய அளவுக்கு ஆர்வமே இல்லை. இவருக்கு இயக்குனராகக்கூடியது தான் ரொம்ப ஆசை. அந்த நேரத்தில் இவர் சித்தி சீரியல் நடிச்சிட்டு இருக்கும்போது அந்த சீரியலுடைய இயக்குனர் இவரை பார்த்து நீங்கள் நடிகராக நடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் இவர் பொறுமையை யோசித்து முடிவு பண்ணி அதன் பிறகு இவர் முதன் முதலாக ஏப்ரல் மாதத்தில் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் ஸ்ரீகாந்த் சினேகா நடிச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பர் ஹிட்டான படம். சினேகாவா ஒன் சைடு லவ் பண்ணக்கூடிய ஒரு வில்லன் கேரக்டர் நடிச்சிருப்பாரு. இதில் அவருடைய நடிப்பு பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பார். அதன் பிறகு இவர் தனுஷோட காதல் கொண்டேன் அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு கம்பேக் கொடுக்குற படம்னு பார்த்தோம்னா நம்ம சூர்யாவுடைய காக்கா காக்கா படத்தில் ஒரு போலீஸ் உள்ள நடிச்சிருப்பார். இந்த படத்தை ரொம்ப ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பார். அதற்கு அடுத்தால பார்த்தோம்னா இவருக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்த படம்னு பார்த்தா GVM அவருடைய இயக்கத்தை வெளிவந்த வேட்டையாடு விளையாடு. இந்த படத்தில் அமுதன் சுகுமாரன் அப்படிங்கிற ரோல் நடிச்சிருப்பார். இந்த படத்துக்கு அப்புறம் அவருடைய மார்க்கெட் ரொம்ப ரொம்ப ஒசந்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தனுஷோடைய பொல்லாதன் படத்தில் ஒரு கேங்ஸ்டருடைய தம்பியை நடிச்சிருப்பார். அதுலேயும் இவர் ரொம்ப சூப்பராக கலக்கியிருப்பார். அதுக்கு அடுத்தால விஜயோடைய பைரவா, பிகில் போன்ற படங்களில் முரட்டுத்தனமாக கொடூரமான வில்லனாக நம்ம நடிச்சிருக்காரு. இவருடைய நடிப்பை வச்சு தான் இயக்குனர் வெற்றிமாறன் இவரை வடசென்னை படத்தில் நடிக்க வச்சார். அதில் இவர் சிறப்பாக நடித்து நல்ல நடிகர்னு பேர் எடுத்தார். அதுவும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு போன்ற மொழிகளில் முன்னணி நடிகர்கள் கூடயும் நடிச்சிருக்காரு. இவங்க அம்மாவுடைய ஆசைக்காக ஆவடியில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில் கட்டி கொடுத்துருக்காரு. இவருக்கு 25 வயசு இருக்கும்போதே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அவருக்கு சரியாக செட் ஆகலை. அதனால் அப்போவே இருந்து என்ன பண்ணிட்டாருன்னா, சரி நமக்கு கல்யாணம் வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டார். அதுவும் இல்லாமல் நிறைய மக்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. இவர் நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி வச்சிருக்காரு. அதனால் அவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே கண்தானம் பண்ணுறேன்னு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்காரு. அதனால் அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் கண்ணை தானமாக கொடுத்து வாழ்க்கையில் இறந்து உதவிட்டு இருக்காரு. இவர் ஒரு உண்மையான ரியல் ஹீரோ. இவரை நிறைய ரசிகர்கள் மிஸ் பண்ணுறாங்க. Rest in peace Daniel Balaji sir. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.